ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து 6238 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே வந்து எழுதிக்கலாம். ஸோ இதில் கல்வி தகுதி வந்து நீங்கள் 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இதில் சான்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், 35,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். லாஸ்ட் டேட்டு வந்து 7th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கோரிங்டம். ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ டேட்டு வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது க்ளோசிங் டேட்டு வந்து 28 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 7th August வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஏன் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன்னா, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா பழைய டேட்டு தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் காமிக்கிறேன். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 7th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கீழேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 6238 வேகன்சியோட உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து டேட் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டெக்னீஷியனில் கிரேட் 1 கேட்டகரிலையும் டெக்னீஷியனில் கிரேடு 3லையும் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. நிறைய டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் டேட் வந்து பழைய டேட் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். உங்களுக்கு டெக்னீஷியனில் கிரேட் 1 சிக்னலில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா சேலரி வந்து பாருங்கள் 29,200 உங்களுக்கான பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். 183 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 33. இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது, அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். அடுத்து டெக்னீஷியனில் கிரேட் 3ல நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா சேலரி வந்து பாருங்கள் 19,900 உங்களுக்கான பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. வேகன்சி வந்து 6055 வேகன்சி இருக்குது. ஓவராலாக 6238 வேகன்சி வந்து உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து சென்னை ஜோன், சென்னை ரீஜனில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதாவது சென்னைனா சென்னையில் மட்டும் உங்களுக்கு போஸ்டிங் இருக்காது, ஆல் ஓவர் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பற்றில, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசிஆர் தான் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடிஆர் தான் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த டீட்டெயிலாக வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 33க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த கேட்டகரிக்கு வந்து ஸோ இந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அதாவது not earlier தான்னா ஸோ இதுக்கப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டில் வந்து அந்த யூஆர் இடபிள்யூஸ்னால் அந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும். ஓபிசிக்கு தனியாக, எஸ்சி எஸ்டிக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து இதில் நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள். So SC ST ex serviceman PWD female இவங்களுக்குலாம் 250 ரூபா ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த 250 ரூபா ரீஃபண்ட் கிடச்சிரும். மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து 500 ரூபா வந்து ஃபீஸு, அதில் 400 ரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எப்போனா சிபிடி நீங்கள் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கான ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து நீங்கள் வந்து பே பண்ணுங்கள். அப்போ தான் ரீஃபண்ட் வந்து உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்து பே பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிபிடி எக்ஸாம், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து இருக்குது. சிபிடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் கொடுத்துருக்கிற பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது. சிலபஸ்மே உங்களுக்கு மேலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கிரேட் 3க்குமே வந்து உங்களுக்கு தனியாக வந்து இதுக்கான சிலபஸ் வந்து இருக்கும். How to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தோன்னா ஸோ RRB சென்னையில் வந்து வருவோம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், rrbchennai.gov.in தான் வந்து நமக்கான வெப்சைட்டு. ஸோ அதையுமே இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ பேச்சுலர் டிகிரி சயின்ஸில் பிஎஸ்சி சயின்ஸில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கணும், எலக்ட்ரானிக்ஸ் இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சிலே வந்து பாருங்கள், காம்பினேஷன் ஆஃப் எனி சப்ஸ்ட்ரீம் மேலே கொடுத்துருக்க அந்த சப்ஸ்ட்ரீம் படி நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் டிப்ளமோவில் நீங்கள் வந்து அந்த பேசிக்கான ஸ்ட்ரீம்ஸில் நீங்கள் காம்பினேஷனாக நீங்கள் படிச்சிருக்கீங்க. எலக்ட்ரானிக்ஸ்னால் எலக்ட்ரானிக்ஸ் டிப்ளமோவில் முடிச்சவங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த மாதிரி முடிச்சாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங்கில் அதே மாதிரி வந்து அதில் இருக்கிற எபோ ஸ்ட்ரீமில் நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டெக்னீஷியனில் கிரேட் 3ல் வந்து ட்ராக் மிஷினுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். ஃபிட்டர்னா ஃபிட்டர் ட்ரேடு, எலக்ட்ரீஷியனா எலக்ட்ரீஷியன் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த காம்பினேஷன் ஆஃப் ட்ரேடில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 10th நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் தான். ஆனால் வந்து ஸோ கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிஷன் கொடுத்துருக்காங்க பற்றில, அந்த அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 10th முடிச்சுட்டு அந்த அப்ரண்டிஸ்ஷிப் நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி தான் blacksmith category, so bridge category, carriage and wagon, electrical, diesel இந்த மாதிரி கேட்டகரிக்கும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து அவங்க கேட்டிருக்கூடிய லெவலில் வந்து ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டெக்னீஷியனில் வந்து பாருங்கள், கிரேட் 3ல் எஸ்என்டி கேட்டகரிக்கு மட்டும் ஸோ நீங்கள் 10th முடிச்சு ஐடி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் 12th physics and mathematics எடுத்து படித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் 12th முடிச்சவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக நீங்கள் வந்து 10th முடிச்சு ஐடி முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. டெக்னீஷியன் லெவலில் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கு. அதை நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரீஜன் வைஸாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டேட் வைஸாக இங்கே வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா சென்னை ரீஜனில் வந்து வரும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னையில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஓவராலாக வந்து சென்னையில் மட்டும் உங்களுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறது இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். 1347 வேகன்சி வந்து பாருங்கள் RRB சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அது கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.